சீனி, பருப்பு, அரிசின்னு சொல்லி எல்லாமே விலக்கழிவுலாம் போகுது.
இந்த நேரம் வரைக்கும் அதிக அளவிலான வாடிக்கையாளரை காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கிட்டத்தட்ட யாழ்ப்பாணமே எங்களோட தான் புத்தாண்டுங்கிற மாதிரி எங்களோட ப்ரொமோஷன் வந்து போய்கொண்டு இருக்குது.
எங்கேயுமே அஞ்சூற்றி பத்து ரூபாய்க்கு சமோசா எடுக்க இயலாது.
எங்க மலிவாக இருக்கிறத தானே காண்பிக்கலாம் வீடியோ.
போன மாசம் வந்து சனி ஞாயிறு போட்டுருந்தாங்க, ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுலேயும் சனம் கூட வந்தது.
க்ளோஸ் பண்ண டென் தேர்ட்டி ஆகும்.
ஆ டென் தேர்ட்டி ஆகும்.
டென் தேர்ட்டி மட்டும் எங்களுக்கு பிஸ்னஸ் போய்கொண்டே இருக்கு.
மீண்டும் ஒரு பதிவினூடாக நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் தான் கொழும்புத்துறை தேனு சூப்பர் மார்க்கெட்டில் நிற்கிறேன். அதில் நிறைய ஸ்டாஃப் எல்லாம் வந்து வேலை செய்து களைச்சி போய் நிற்கிறோம். பாருங்க எவ்வளவு பொருட்களை கொண்டு வந்து நிறைய க்ரௌடாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் நிறைய பேர் நிற்கணும். உள்ள போய் பார்ப்போம். பாருங்க அதிக அளவு விற்பனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. நகர்ப்புற பூச்சிகளுக்கு நிகராக இந்த சூப்பர் மார்க்கெட்லையும் அதிக அளவிலான வாடிக்கையாளர் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. சிறப்பான ஒரு அமைப்பு கொண்டு ஏற்படுத்தி இருக்கணும். அதாவது கொழும்புத்துறை கிராமத்திலேயே வந்து இந்த பூச்சிட்டி வந்து வாடிக்கையாளர் நிறைஞ்சிருக்கு. இதில் நாங்கள் பார்ப்போம். இதில் நிறைய பேர் நிற்கணும். இதில் இந்த விலைகள் தொடர்பாக கேட்டு பார்ப்போம். வணக்கம், எப்படி என்ன மாதிரி இங்க சேல்கள் எல்லாம் இந்த மாதிரி போய் கொண்டிருக்குது?
இதை என்ன சொன்னால் நாங்கள் புது வருஷத்தை தாண்டி பெரிய லெவலில் ஒரு ஆஃபர் ஒன்று செஞ்சோன்னு இருக்கோம்.
ம்
புத்தாண்டு முன்னிட்டு வந்து பலசரக்கு திருவிழான்னு சொல்லி பெரிய லெவலில் நாங்கள் ப்ரொமோஷன் ஒன்று வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, எங்களோட என்னோட பிரான்ச் வந்து கல்யாணாடு. எங்களுக்கு பார்க்க போனால் தெரியும், கிட்டத்தட்ட யாழ்ப்பாணமே எங்களோட தான் புத்தாண்டுங்கிற மாதிரி எங்களோட ப்ரொமோஷன் வந்து போய்கொண்டு இருக்குது. நீங்கள் வந்து நேராக விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன மாதிரி ப்ரொமோஷன் வந்து போய்கொண்டு இருக்குன்னு சொல்லி. மெயினாக பலசரக்கு ஐட்டங்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே வந்து பெரிய லெவலில் வந்து நாங்கள் ப்ரொமோஷன் செஞ்சு கொண்டு இருக்கோம். சரியா? முக்கியமாக மெயினாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்திலே செத்தல் மிளகா நம்பர் டூ குவாலிட்டி தரம் குறைஞ்சதாவோ இல்லை, நம்பர் ஒன் தரமான செத்தல் மிளகா ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபராக போட்டு கொண்டிருக்கின்றோம். அதை விட இப்போ கடந்த மூன்று நாளாக வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு விஜித அரிசி பத்து கிலோ விஜித அரிசி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்து கொண்டிருக்கோம். லிமிட்டட் ஆஃபர் வந்து இல்லை, எல்லாமே வந்து அன்லிமிட்டட் பேக்கேஜ். ஸோ புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணுற எங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி வந்து பாருங்க. அப்போ தான் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து என்ன லெவலில் எவ்வளோ இதில் போய்கொண்டிருக்குங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த நூறு வீதம் சொல்லுவோம். எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் கொழும்புத்துறையில் பிரான்ச் வச்சுருக்கோம். கொழும்புத்துறை மட்டும் இல்லை, எங்களுக்கு எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்துலேருந்து கிட்டத்தட்ட மல்லாகம், சங்கான, புங்குடுதீவு, வேலணைன்னு சொல்லி பரவலாக யாழ்ப்பாணத்தில் பரந்த இடங்கள்ல இருந்து கஸ்டமர்ஸ் வந்து கொண்டிருக்காங்க. உங்களை பார்க்க போனால் தெரியும். இங்கே மட்டும் இல்லை, எங்களோட கல்யாணாட்டு பிராண்டிலையும் ஆஃபர்ஸ் வந்து ஒரே ஆஃபர்ஸ் வந்து போய் கொண்டிருக்குது. ரெண்டு ரெண்டு சூப்பர் மார்க்கெட்லையும் வந்து கிட்டத்தட்ட உங்க அந்த வீடியோ பார்க்க தெரியும் எங்களோட ஆஃபர்ஸ் என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி.
அதாவது யாழ்ப்பாணம் நகர் பகுதி சூப்பர் மார்க்கெட்லாம் நான் இப்போ போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே,
இந்த நேரம் வரைக்கும் இந்த இடத்துல அதிகளவான வாடிக்கையாளரை காண முடியுது. இப்போ நீங்க இந்த அதாவது இந்த நாளைக்கு புது வருஷம், இதற்கு பிறகும் இந்த ஆஃபர்கள் ஏதாவது வழங்குவீங்களா? இப்போ இப்போதே இருக்கிற ஆஃபரை விட ஏதாவது வேறு ஏதாவது ஆஃபர்கள் மக்களுக்கு?
கண்டிப்பா. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் செஞ்ச ப்ரொமோஷன் அந்த பார்க்க மக்கள்கிட்ட மக்களிடத்துல வந்து எவ்வளோ ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் வந்து விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு மூன்று நாளோ இல்லை கிழமைக்கு ஒரு நாளோ என்கிற மாதிரி எங்களோட ப்ரொமோஷன் கண்டிப்பாக போகும். ஸோ தொடர்ந்து நாங்கள் இதை செய்வோம். தொடர்ந்து மக்கள் எங்களை நம்பி வரலாம். தரமான பொருட்களை கண்டிப்பாக வாங்கி கொண்டு போகலாம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
என்னன்னு சொன்னா இப்போ நகர்பகுதி சூப்பர் மார்க்கெட்டுகளை விட இன்றைக்கு நான் இப்போ பார்த்து கொண்டு வந்த இடத்துல இந்த இடத்துல அதிகளவான ஆட்களை இந்த டைம் வரைக்கும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ என்னத்தினால, என்ன காரணத்தினால இவ்வளவு மக்கள் இந்த இடத்துல நிற்கணும்? அதுவும் இது கொழும்புத்துறைன்னு சொல்றது ஒரு கிராம பகுதி, டவுன்ல இருந்து இவ்வளவு தூரத்துல உள்ளே இருக்குது.
ம்
அப்போ அதனால என்னத்தினால, என்ன காரணத்தினால இந்த இடத்துல அதிகளவு நான் நிற்கிறேன்?
அது வந்தோன்னா எங்களோட விலைக்கழிவு தான். அது வந்து
நீங்கள் என்ன என்ன போஸ்டில் இங்கே இருக்கிறீங்க? என்ன சேல்?
நான் சேல்ஸ் ப்ரொமோட்டர்.
ஆ சரி சொல்லுங்க.
இது வந்தோன்னா நாங்க ஒன்பதாம் தேதியில அஞ்சாம் தேதியில இருந்து ஆரம்பிச்சோம் நாங்க.
ம்
இப்ப கடந்த ஒரு ஒன்பது நாளா, இன்றையோட ஒன்பது நாள் ஆகுது. இந்த புத்தாண்டுக்காக நாங்க போட்ட இந்த பலசரக்கு திருவிழான்னு சொல்லலாம் அண்ணா. என்னன்னு சொன்னா சீனி, பருப்பு, அரிசின்னு சொல்லி எல்லாமே விலக்கழிவுலாம் போகுது. இப்ப மக்கள் தங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி இங்க மன திருப்தியோட வேண்டிட்டு போறாங்க. ஆஹ் அதோட அது மட்டும் இல்லாம ஏன்னா நிறைய இதுகள் சோப்பு எல்லாம், குழந்தை பிள்ளைகள் ஐட்டம்ஸ் எல்லாம், சாம்பிராணியும் சந்தன பூச்சி எல்லாமே விலக்கழிவுலாம் போய்கிட்டு இருக்கு. அவங்களும் மக்கள் அலையிலையா வந்துட்டு தான் இருக்காங்க, குறையிற மாதிரி இல்லை, போக போக அவங்க வந்துட்டே தான் இருக்காங்க.
இல்லை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் எல்லாருமே களைச்சி போய் நிற்கணும். ஸ்டாஃப் எல்லாம் நான் பார்த்து நிறைய நல்லா
ஆனா விடிய ஏழு மணில இருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் வருவாங்கண்ணா கஸ்டமர்ஸ்.
தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருப்பாங்க.
ஓ வந்துட்டே இருப்பாங்க. அதுவும் அது வந்தோன்னா இப்ப நாங்க துறந்து ஒரு ஒரு மாசம் ஆகுது. ஆனா அதுக்குள்ள மைடின் என்ற ஒரு பெயர், மைடின் Supermarket என்ற பெயர் எங்கெங்கயோ எல்லாம் பரவிட்டேன்னா எங்கெங்கெல்லாம் இருந்து வராங்க.
அதுதான் என்னன்னு சொன்னா, உதாரணத்துக்கு இப்போ நான் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல இந்த டைம்ல வந்து மக்கள் நிற்கிற டைம் இல்லை. என்ன சொன்னா நாளைக்கு புது வருஷம், அவைக்கு மரத்து நீர் அப்படி வேற வேற கோயில் எல்லாம் இருக்கும்.
ம்
இருந்தாலும் நான் எதிர்பார்க்கல இந்த டைம்ல இவ்வளோ அவர் நிப்பின மட்டும் எதிர்பார்க்கல. நான் வந்த இடத்துல கூட இப்பயும் கஸ்டமர் நிற்கணும். அப்ப இதை பற்றி நீங்கள் மேலதிகமா?
அதான் அண்ணா இப்ப என்னன்னு சொல்றேன், இப்ப இதை சுத்தி இருக்கிறவங்க அயல் மக்கள் வந்து இங்க வந்து வேண்டிட்டு அவங்க வந்து சொல்றது தங்களோட சொந்த பந்தங்களுக்கு சொல்றதுன்னா இங்க இவ்வளவு விலைக்கழிவு அப்படின்னு சொல்றதால எங்கெங்கேல இருந்து வர்ற கஸ்டமர் எங்களுக்கே சொல்லுவாங்க, நாங்க இங்க இருந்து வரோம், அங்க இருந்து வரோம், எங்களுக்கு இவ்வளவு திங்ஸ் தாங்க. முக்கியமான எங்களோட இதுல வந்து இப்ப ஒரு கதாநாயகன் சொல்லலாம், செத்தல் வந்து ஐநூறு ரூபாய்க்கு நாங்க கொடுத்துட்டு வரோம். அவர் தான் இப்ப எங்களோட ப்ரொமோஷன்லயே பெரிய இதுல இருக்கு அப்படி சொல்லலாம்.
அதை விட இன்னொரு விஷயம், செத்தலுக்காக மட்டும் வர மாதிரி எனக்கு என்ன தெரியல. என்ன சொன்னா செத்தல்னு சொன்னா வேறு இடத்துல செத்தல் வாங்கினும் இப்ப மலிவா இருந்தாலும் அந்த செத்தலை விடவும் செத்தல் இடத்துல இப்ப இவ்வளவு பார்த்து பெருசா கஸ்டமர் இல்லை.
உம்
ஆனால் உள்ளுக்கு நிக்கணும் சேல்கள் அந்த இடத்துல பாருங்க வேற வேற பொருட்களையும் எடுக்கணும். அப்ப அதைத்தான் நான் யோசிக்கிறேன். இந்த செத்தலுக்காக மட்டுமின்றி இல்லை, பார்க்கும் பொழுது
ஓ செத்தல் வந்தன்னா ஒரு இது மெயின் தான் நாங்க போட்டது வந்து செத்தலை விலக்கழிவா போட்டோம் போட்டதோட.
ம்
ஆனா அதை விட அதிகமா நாங்க அரிசி பருப்பு எல்லா இதுவுமே எல்லா இதுவுமே விலக்கழிவுல போட்டிருக்கோம். இப்ப அதோட மன மக்களுக்கு அதை கேட்டு வேணும் போது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கு, அட நம்மட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவங்க ஒன்று ஒன்றா அப்படியே வேண்டிட்டே இருக்காங்க.
ம் இதுல
அது மட்டும் இல்லாம எங்களுக்கு இப்ப நிறைய கஸ்டமர்ஸ் அண்ணா எங்கெங்கேயோலாம் இருந்து வராங்க, மைடின் சூப்பர் மாயில விலக்கழிவா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வராங்க.
இப்போ இதுல வேறங்க, இதுல அந்த ராக்கில எல்லாம் பெருமையா இருக்குது. என்ன சம்பவம் இதுல நடந்திருக்கு? இந்த எல்லாம்
அதன்னா ஃபுல்லா நாங்க போட்டு வச்சிருந்தோம் நாங்க நான் எல்லாம் எடுத்து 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 திருப்பி திருப்பி நாங்க போட்டுட்டே இருக்கோம் அண்ணா.
நான் நினைக்க நான் நான் நினைக்கிறேன் நீங்க போடல போட இதுல.
இதெல்லாம் திருப்பி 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 எங்களோட சேல்ஸ் இவ ஸ்டோர் கீப்பர் அவ வந்து பார்த்து பார்த்து அவ்வளவு திங்ஸும் போட்டுட்டே இருப்பா.
அதுதான் உண்மையா நான் சும்மா சொன்னேன்னா நான் உண்மையான நிலவரம் அதுதான் என்று சொன்னா பார்க்க தெரியுது பாருங்க.
ஆஹ்
இதுல இந்த இடங்களெல்லாம் பெருமையா தான் இருக்குது.
உம்
அப்ப என்னோட புரியல. இப்போ நான் நகர்ப்பகுதியிலும் பார்த்து நான் ஒன்றும் இடத்த பார்த்து நான் அப்போ எனக்கு தெரியும் தானே அங்கத்த சூப்பர் மார்க்கெட்டுகளை விட இந்த இடத்துல அதிகமாக தான் நிற்கணும்.
உம்
மக்கள் வந்து எங்கேயும் மலிவாக கொடுத்தா அந்த இடத்துல வாங்குவேன். இப்போ நான் கூட இந்த வீடியோ போட முடியும் எதிர்பார்க்க இல்லை. என்ன சொன்னாங்க, கல்வியங்கால் வீடியோ போட்டுட்டேன் தானே, திருப்பவும் வந்து பார்த்த இடத்துல ரவுண்ட் சைட்டை விட இதில் கூட நிற்கணும்.
உம்
அப்போ எங்கே மலிவாக இருக்கிறத தானே காண்பிக்கலாம் வீடியோ.
ஆ
அதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு திருப்பவும் எடுக்க வந்தேன். நான் எடுக்கணுன்ற நோக்கம் இல்லை, ஆனால் கட்டாயம் போட வேணும்னு சொன்னால் இந்த இடத்துல திருப்பவும் நிற்கணும் எல்லா டைமிலே. அப்போ அதனால வந்து நான்
மக்கள் நிறைய சப்போர்ட் தாராங்க.
தங்களுக்கு அவங்களுக்கு இந்த வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தாங்கள் அதை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கின்றதுனால அதிகமாக சப்போர்ட் தராங்க.
உம்
இப்போ நீங்களும் விலையாவித்தா விட மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
நீங்க
அவங்களோட கஷ்டத்தை கருதி அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நாங்களும் எங்களோட பொருட்களை அப்படியே போட்டுட்டே இருக்கோம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி.
இந்த இடத்து வரைக்கும் நீங்க சரியா சொல்றீங்களா? ஏன்னா இந்த ஒரு ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த லொக்கேஷன் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கணும். இந்த இடத்து வரைக்கும் நீங்க அடையாளத்தை சரியா சொல்றீங்களா?
இது வந்துன்னா கொழும்புத்துறை, அதுல வந்து மெயினா இருக்கு கொழும்புத்துறை இந்து மகா வித்யாலயம் ஸ்கூலுக்கு ஒரு கொஞ்சம் தூரத்துலதான்.
இந்த இடத்துல இருந்து கொண்டு jaffna டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு லொக்கேஷனை போட்டு பார்ப்போம். jaffna டவுன்ல இருந்து இடத்துக்கு வர ஒரு காமனத்திலம் கூட ஆகாது, குறிப்பிட்ட நிமிடத்தில் வந்துடலாம் மட்டும் காட்டுது. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓ, இதுல சமபோசா எல்லாம் வந்து இப்படி சேல் போயிருக்கு. இப்போ என்ன சம்பவத்தினால இதை விலை கழிவுகள் வழங்குறீங்க?
இப்போ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூற்றி எண்பது ரூபா அடிச்ச சமோசா வந்து அஞ்சூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது எங்கேயுமே வந்து நாங்கள் எங்கேயுமே அஞ்சூற்றி பத்து ரூபாய்க்கு சமோசா எடுக்க இயலாது. இங்கே கொஞ்சம் ஓவர் டிஸ்கவுண்ட்ல கொடுத்து கொண்டு வரலாம். நார்மலாக நீங்கள் அங்கே ஃபேஸ்புக் பேஜ் வழியை பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே நாங்கள் ப்ரொமோட் பண்ணிருக்கோம் எப்படி இங்கே எப்படி போயிருக்குன்றது தெரியும். நார்மலாக அடித்த ப்ரைஸ்லேருந்து எல்லாமே டிஸ்கவுண்ட்ல போய்கொண்டே தான் இருக்கு. ப்ரொமோஷன் செய்து கொண்டே இருக்கோம் எல்லா ப்ராடக்ட்டுமே.
மற்றது இது அக்கா, அந்த இதுக்காக மட்டுமா வருஷத்துக்கு, அதுக்கு பிறகும் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா?
அதுக்கு பிறகு நாங்கள் நார்மலாக சாட்டர்டே சண்டே வேறு வேறு வீக்கில் வந்து போட்டு கொண்டிருப்போம். இந்த வருஷத்துக்காக மட்டுமல்ல, நாங்கள் நார்மலாக போட்டுக்கொண்டே இருப்போம் எப்பவுமே.
அங்கால அரிசி சாமான் எல்லாம் இருக்கிற போய் பார்ப்போமா என்ன மாதிரி? இங்காலையும் நிறைய அரிசி சாமான்கள் எல்லாம் இதுகளெல்லாம்.
எங்களை கொத்தமல்லி எல்லாம் நாங்கள் ஆஃபர்ல போட்டுக்கொண்டே தான் வர்றோம், ப்ரீமாண்ட இதெல்லாம்.
ம்
அது மாதிரி நெக்ஸ்ட் அமௌண்ட்டுக்கு மேகி நெக்ஸ்ட் அமௌண்ட்டுக்கு மேகி ஃப்ரீ கொடுக்குறோம்.
ம் இந்த சாக்லேட் க்ரீம் என்ன மாதிரி?
இதெல்லாம் சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் வந்து நானூற்றம்பது ரூபா அடித்த பிஸ்கெட் வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இந்த பிஸ்கெட் டெல் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ நானூற்றி ஐம்பது ரூபா அடிச்சா முந்நூற்றி அறுபது ரூபா. ம் சரி, அதிக அளவில் பிஸ்கெட்லாம் கொள்ளணும் செய்கிறதானே என்ன கஸ்டமர் இந்த இந்த இடங்களில் இப்போ இதுகள்ல எல்லாம் கொஞ்சம் வறுமையாக இருக்குது, என்ன சேல் போயிருக்கு,
நார்மலாக எல்லாம் சேல் போயிட்டுது. ஃபுல்லாகவே அடுக்கி இருந்தது வந்து இப்போ போயிட்டுது. நிறைய கஸ்டமர் வந்து போகிறாங்க.
தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறாங்களா? வேற சாமான்கள், முக்கியமான அத்தியாவசிய சாமான்கள் இங்கால அரிசி சாமான் எல்லாம் இருக்குது. இங்கால ஒரு அக்கா நிற்கிறா, வாட்டை கெடு பார்ப்போம். வணக்கம் அக்கா. இதுல என்ன மாதிரி இதுல எல்லாம் விழுந்து இதுகள் எல்லாம் இருக்குது, இந்த வறுமையா எல்லாம் இருக்குது, என்ன சம்பவம் நட?
நாங்கள் வந்தோன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சாமான் எடுத்தால் நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு விஜய் அரிசி பத்து கிலோ கொடுக்குறோம். அது இப்போ நிறைய பேர் வேண்டிட்டேன், அதனால கொஞ்சம் வெறுமையாக இருக்குது.
ஆ இந்த இடங்கள் எல்லாம் நிறைய அடுக்கி இருந்தது, ஆனா கொள்ளனா போயிருக்கு. என்ன இதுல இந்த விலைப்பட்டியல் எல்லாம் வச்சிருக்கிறீங்களா என்ன?
ம்
அதுல இப்ப இது வருஷத்துக்காக மட்டுமோ அல்லது வேற அதுக்கு பிறகு
வருஷத்துக்காண்டி இப்போ போட்டிருக்கிறோம்னா பிறகு பிறகு ஒவ்வொன்று ஒன்று வரைக்குள்ள நாங்கள் போடுவோம்.
கஸ்டமருடைய தேவை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி கொண்டு ப்ரொமோஷன் வழங்கி கொண்டிருப்பீங்க.
ஆமாம்
நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னா, இந்த மெட்ட பூச்சிட்டிகள் எல்லாம் வந்து கஸ்டமர் குறைவா இருக்கு. ஆனா இந்த இடத்துல இப்ப இன்று வரைக்கும், அதாவது இப்ப வந்து சேல் வாங்குற நேரம் இல்லை. என்னோட நாளைக்குரிய புது வருஷ ஆயுதங்கள் உடுப்புடவைகள் வாங்கி கொண்டு தான் நிற்பினோம். இருந்தாலும் இந்த இடத்துல இப்ப க்ரௌட்டாக தான் இருக்கு. இப்ப வரைக்கும் க்ரௌட்டாக இருக்கு. இங்க பாருங்க, கஸ்டமர் எல்லாம் வாங்கி கொண்டு தான் நிற்கிறோம். இந்த இடம் எல்லாம் கஸ்டமர் எல்லாம் கூடி இருக்கு. அப்ப அதனால தான் கேட்கிறேன், இதுக்கு பிறகும் வேற இதுகள் வேற வழங்குவீங்களா நீங்கள்?
ஆமாண்ணா, நாங்கள் போன போன மாதம் வந்து சனி ஞாயிறு போட்டிருந்தாங்க, ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுலேயும் சனம் கூட வந்தது. இப்போ நாங்கள் வருஷத்துக்காண்டி போட்டிருக்கிறோம்.
ம் அப்போ சனம் வந்து கொண்டு தான் இருக்கு.
வந்து ஒன்று தான் இருக்குது.
தொடர்ஞ்சா உங்களை சேவை வந்து இப்படியே தான் இருக்கும். இவ்வளோ க்ரௌட்லையும் இதில் பாருங்க, அழகா மூடி வச்சிருக்கணும். மா எல்லாம் சேல் ஆகுது. இது பாருங்க, இப்பயும் சனமாக தான் இருக்குது. இதில் அந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் காட்டியிருக்கணும் பாருங்க. அதை விட இதில் பாருங்க எல்லாம் வெறுமையா இருக்குது.
நாங்கள் க்ளோஸ் பண்ண டென் தேர்ட்டி ஆகும்.
ஆ டென் தேர்ட்டி ஆகும்.
டென் தேர்ட்டி மட்டும் எங்களுக்கு பிஸ்னஸ் போய்கொண்டே இருக்கு.
ம் அதான் நீங்கள் கட்சி ரெண்டு வகையில் இப்போ இந்த சித்திரை வருஷத்துக்கு மட்டுமா அந்த செயல்கள் நடக்கும் அல்லது அதுக்கு பிறகும் ப்ரொமோஷன்கள் இருக்குமா? அது
இந்த ப்ரொமோஷன்ன்றது யூஸ்வலாக சாட்டர்டே சண்டே வழமையாக போடுறோம் நாங்கள்.
ஓ
இப்படி நியூ இயர் அப்படி ஒவ்வொரு செலிப்ரேட்டிங்களுக்கு நாங்கள் விசேட தள்ளுபடி செய்கிறோம்.
இன்னும் விசேடமா? ஆ ரைட். என்ன சொன்னால் அதை கேட்கணும். தமிழ் சொன்னால் இப்போ கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இப்படி வாங்க இலகுவாக இருக்கின்றது தான் இந்த இதுகளுக்கு வரைக்கணும். அதாவது யாழ்ப்பாணம் முழுவதுமே கூடுதலாக இந்த புச்சிட்டியை நம்பி இருக்கிற மாதிரி தான் விற்பனைகள் இடம்பெற்று கொண்டு
ஓ, அப்படிதான் கஸ்டமர் வந்து சொல்லுவேன் சொல்லுவேன்.
ஓ நேர சொல்லிக்கணும் உங்களுக்கு. இவ்வளோ நேரம் வந்து கொழும்புத்துறை தேனு சூப்பர் மார்க்கெட்டை பார்த்து நாங்கள் இப்போ வந்து நான் நிற்கிறது கல்வியன்காடு தேனு Supermarket. என்னுடைய வீட்டுக்கு போகிற பாதையில் தான் இது இருக்குது. அதனால் இதில் இறங்கி நின்று உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதாவது இப்போ நேரம் வந்து பத்து மணி, இரவு பத்து மணிக்கும் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கஸ்டமர் வந்து குறையே இல்லை, அதிக அளவிலான மக்கள் நிற்கணும். அதனால தான் இந்த இடத்துல நான் இறங்கி நின்று காண்பிக்கிறேன். தொடர்ந்தும் இது போல் விலைக்கழிவான வாடிக்கையாளர் கூடி நிற்கிற இடங்களை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். இதை போல் அரசியல், சமூக, கலாச்சார பல் பல்வேறு தளங்கள்லையும் வந்து வீடியோக்களை உங்களுக்கு பதிவிடுவேன்.